வணக்கம், welcome to SRM REALTORS AND VENTURESங்க. இன்றைக்கி நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது லோ பட்ஜெட்டில் உள்ள சைட்டு சேலுக்கு வந்திருக்கு. கோயம்புத்தூரில் ஒரு சென்ட்டோட விலை வந்து 70,000 ரூபா மட்டும்தாங்க. இந்த வீடியோவில் இந்த ப்ராப்பர்ட்டி பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் ஃபுல்லாக பார்க்கலாங்க. இந்த வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ அந்த ப்ராப்பர்ட்டி பற்றின எல்லா தகவலும் உங்களுக்கு தெரிய வரும். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் கிணத்துக்கடவுல கிரையம் பண்ண வேண்டியது வருங்க. vadasithur ஊரில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து லொக்கேட் ஆகிருக்கு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடியது vadasithur ஸ்கூல்லேருந்து இந்த ப்ராப்பர்ட்டிக்கு போகிற வழியிலேருந்து பார்த்துட்ருக்கோம். வடசித்தூர்லேருந்து மெட்டுவாய் போகிற வழியில் போகணுங்க. கரெக்டாக vadasithur ஜங்ஷன்லேருந்து 2.5 கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரீச் ஆக முடியும். ஒரு சென்ட் வந்து 70,000 70,000. இப்போ வடசித்தூர்லேருந்து மெட்டுவாய் போகிற வழியில் போயிட்டுருக்கோம். கரெக்டாக vadasithur ஜங்ஷன்லேருந்து 2.5 கிலோமீட்டரில் அந்த சைட்டுக்கு ரீச் ஆகலாம். சைட்டோட Location map வந்து இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணியிருக்கோம். கார்னர் பிளாட்டுங்க. 2.42 சென்ட் வருங்க. 1050 சதுரடி, 30க்கு 35 சைஸுங்க. ஒரே ஒரு சைட் மட்டும்தான் இருக்குது சேலுக்கு. Site number வந்து 176. வடசித்தூர்லேருந்து மிட்டுவாய் போகிற வழியில் வந்தீங்கன்னா குருகுலம் ஸ்கூலுன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் ஒரு லெஃப்ட்டு கட்டு கட்டாகி வருங்க. அந்த கட்டில் வந்தீங்கன்னா அந்த ப்ராப்பர்ட்டி ரீச் ஆகலாம். பஸ் ரூட்லேருந்து 1 கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரீச் ஆக முடியும். இந்த லேஅவுட்டோட பேர் வந்து Abhinaya கார்டனுங்க. தெற்கு மேற்கு கார்னர் சைட்டு, செம்மண் பூமி, மேலே லைன் கிராசிங் அப்படிலாம் எதுவுமே இல்லை, கிளியராக இருக்கும். பக்கத்தில் டவரு, காத்தாடி அந்த மாதிரி எதுவுமே இல்லைங்க. 1050 சதுரடிங்க, 30க்கு 35 அளவு. ஒரு சென்ட் வந்து 70,000 ரூபாங்க. Location map இதோட வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணியிருக்கேன். கீழே கொடுத்துருக்க Contact number call பண்ணி கேளுங்க. விசிட் பண்ண வர மாதிரி இருந்தால். ரோடு வந்து 23 அடி ரோடுங்க. லேஅவுட்டுக்குள்ளே இருக்கிற ரோடு வந்து 23 அடி ரோடு. இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு சூப்பரான சைட்டுங்க இது. இதே மாதிரி நான் அன்னன்னைக்கு போகிற லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டிஸ் உங்களுக்கு அன்னன்னைக்கு பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட பெல் ஐக்கானில் ஆளுங்க ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது ப்ராப்பர்ட்டி சேல் பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் எங்களுக்கு கால் பண்ணி சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து பிடிச்சா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது இந்த ப்ராப்பர்ட்டி தேவைப்பட்டால் ஷேர் பண்ணிவிடுங்க. பஞ்சாயத்து அப்ரூவ்டு சைட்டுங்க, டிடிபி கிடையாது. பஞ்சாயத்து அப்ரூவ்டு, கோயம்புத்தூர் மாநகராட்சி அப்ரூவ்டு வாங்கின சைட்டு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது சைட்டு பார்த்துட்டு இருக்கிறது இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங். Thank you.